விருச்சிகம்,
விருச்சிக ராசி நேயர்களே, சனி பகவான் நாலாவது பாவத்துக்கு வருகிறார். சனி பகவான் நாலாவது பாவத்துக்கு வரும் பொழுது ரொம்ப பயப்படாதீர்கள். நாலாம் பாவத்துக்கு அதிபதி சனி பகவான் நாலாவது பாவத்துக்கு வருகிறார். பல பேருக்கு பல பேர் பயத்தை மூட்டி விட்டார்கள். நாலாவது பாவத்தில் சனி வந்தால் கடன் வரும், பிச்சை வாங்குவீர்கள், ரோடில் வந்து விடுவீர்கள், தொழில் எல்லாம் நின்று போயிடும். மனதில் பயம் பயம் வந்து விட்டது. அதாவது என்னுடைய வேலையே போயிடும், என்னுடைய பதவி போயிடும், அந்த மாதிரி பல பேர் பயந்து கொண்டு இருக்கிறீர்கள். விருச்சிகராசி நேயர்கள் எல்லோருக்கும் சொல்கிறேன், இந்த பயத்தை ஃபஸ்ட்டு விட்டு விடுங்கள். ஏனென்றால் நாலாவது பாவத்தில் வருகின்ற சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற குறைகளை சரி செய்வார். நீங்கள் தூங்கு கொண்டே இருக்கீர்கள், உங்களை 6 மணிக்கு எழுச்சி விடுவார். சீக்கிரம் எழுந்திருப்பீங்க, வேலையை ஆரம்பிப்பீங்க, வர காலத்துக்காக சிந்தனையே செய்வீர்கள். சிந்தனையும் பயமும் வேறையா. சிந்தனை, நல்ல சிந்தனையை செய்தால் பயம் நீங்கிவிடும், டிப்ரெஷன் வராது. அதனால் காலை சீக்கிரம் எழுச்சிடுவீங்க. ஏனென்றால் சனி பகவான் உங்களுக்கு முயற்சியுடைய சக்தியை கொடுப்பார். நீ இதை செய்ய வேண்டும் என்ற சக்தியை கொடுப்பார். அதனால் பயப்படாதீர்கள். பெண்களுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்திர காலம், ஒரு ப்ரமோஷன், ஒரு ஏரியாலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போகிற காலம். வெளிநாட்டு வியாபாரம், கமிஷன் ஏஜென்ட், புரோக்கர் ஏஜென்ட்டு, ஒரு வக்கீல், ஒரு ஜோசியர், அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆஃபீஸை இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுவீர்கள். அதாவது இன்னொன்று சொல்லியிருக்கீங்க, நாலில் சனி வரும்பொழுது ஒரு கிணறு காஞ்சி விடுமா. கிணறு காஞ்சி விட்டால் இன்னொரு இடத்துல கிணறு தோண்டுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் என்று சொல்லும் பொழுது, உங்களுடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஒரு இடத்துலேருந்து வருது, அது சரியில்லை, அதனால் நீங்கள் முயற்சி செய்து இன்னொரு இடத்த பிடிச்சிடுவீங்க. ஏன்னா ரொம்ப உஷாரானவங்க, அதனால் நீங்கள் டக்குன்னு பிடிச்சிடுவீங்க. யாரையும் தாக்கி பேசாதீர்கள். நாலில் சனி இருக்கு. தாய் உயிருடன் இருந்தால் அந்த அம்மாவுக்கு கஷ்டத்தை கொடுக்காதீர்கள். விருச்சிக ராசி ஸ்டூடெண்ட்களுக்கு கொஞ்சம் கடுமையான காலம், கொஞ்சம் கடுமையாக படிக்க வேண்டிய நேரம் என்று சொல்லுவேன். அல்லது வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கையா. கலைஞர்களுக்கு கடுமையான காலம், அதிகமாக ஒழிக்க வேண்டிய காலம். அரசியல்வாதிகளுக்கு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு இன்னொரு வேலையை செய்ய வேண்டும் என்று அனுப்புவாங்க. அதில் கொஞ்சம் ஹெல்த்து பாதிக்கும், கொஞ்சம் ஹெல்த்து பாதிக்கும். ட்ராவல் அதிகமாக இருக்கும் பொழுது ஹெல்த்து பாதிக்கும். வீட்டில் பல நெகட்டிவ் பொருள்கள் யாராவது கிஃப்டை கொடுப்பார்கள், அதெல்லாம் சேர்த்து வைக்கக்கூடாது.
நீங்கள் லோக்கல்ல வியாபாரம் பண்றீங்கன்னா நீங்க தினமும் அந்த வியாபாரம் பண்ணும் பொழுதெல்லாம் மன கஷ்டத்திலிருந்தே ஆரம்பிக்காதீர்கள், அல்லது மன கஷ்டம் இருக்கும். ஒரு இடத்துல வியாபாரம் நடக்கல என்று பயப்படாதீர்கள். நீங்கள் ஒரு பெரிய வேலையில் இருக்கிறீர்கள், உங்களுடைய பதவி போவாது, ஆனால் உங்கள் மனதில் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஐயா, என்ன பரிகாரம் செய்தால் இந்த பயம் நீங்கும்?
பரிகாரம்.
முதல் பரிகாரமாக தினமும் ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும், ஆஞ்சநேயருடைய ஸ்துதி செய்ய வேண்டும், ஆஞ்சநேயருடைய நாம ஜபம் செய்ய வேண்டும். ஆஞ்சநேயருடைய நாம ஜபம் செய்தால் ரோக ரணம் எல்லாமே உங்களை விட்டு விலகிவிடும். பசு சேவை தினமும் செய்ய வேண்டும். சனிக்கிழமை காக்காக்கு எள்ளு சோறு வைக்க வேண்டும். அரச மரத்துக்கு தண்ணி விட்டு அங்கே ஒரு தீபத்தை ஏற்றும். கொஞ்சம் ஒரு தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த தண்ணியை விட்டுட்டு அங்கே ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். அரச மரத்தை சுற்றி விட்டு வர வேண்டும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த நாலாம் பாவத்தில் வருகின்ற சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டத்தை நீக்குவார். பிரச்சனையை நீக்கி நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.